அனுமோகன்லேருந்து செல்லி செல்வி செல்வி செல்லி அந்த ஆள் பேரே தெரிய மாட்டேங்குது எனக்கு. என்ன வினோதமாக பேர் வச்சுருக்காங்க என்னன்னு தோணுது. நிறையா ஜோதிடர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பயமுறுத்தலாக பேசி வச்சுருக்காங்க வீடியோஸில். இவங்க பாதுகாப்பாக இருப்போன்ற நம்பிக்கையில் யாரோ தானே பாதிக்கப்படுறாங்கன்ற அந்த நம்பிக்கையில் அவங்க அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு தோணுது. எனக்கு டிவியில் செய்தி பார்க்கும்போது கூட கடுப்பாகும். எங்கள் அம்மா வந்து செய்தி செய்தின்னு அலையும். காரணம் வந்து அதில் வந்து கொலை செய்யப்பட்ட நியூஸு, ஆக்சிடெண்ட்டில் செத்து போன நியூஸு, இது நிறையா போடுவாங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம உயிரோடு இருக்கோன்ற திமிரில் தானே செத்து போனவங்க நியூஸை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பேன். அது கேட்கவே எனக்கு சகிக்காது. நம்ம இன்றைக்கி உயிரோடு இருக்கோம் அப்படின்ற அந்த திமிரு தான் வந்து யாரோ செத்து போகிறத ஒரு நியூஸ் ஆன்னு பார்க்க வைக்கிது அப்படின்னு சொல்லி கோவப்படுவேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஜோதிடர்கள்லாம் நம்ம பாதுகாப்பாக இருக்கோம், நமக்கு ஒன்றுமே ஆகாது, யாருக்கோ கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல்லாண்டு காலமாக அறிவியல் அறிஞர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, சுற்றுச்சூழல் மாசு அது இதுன்னு நிறையா, இந்த பனி உருகுதுல்ல, கடலில் இருக்கிற பனிலாம் வந்து உருகுது, அதனால கடல் மட்டம் கூடும், க பருவநிலை மாறும், தப்பு தப்பாக இந்த சூழலில் மழை பெய்யணுன்றதுக்கு பதிலாக வெயில் அடிச்சிட்ருக்கும், வெயில் அடிக்கிற சூழலில் மழை பெஞ்சிட்ருக்குன்னு எந்த காலத்துலேயும் சொல்லிட்டாங்க. இப்போ சொல்ல, எந்த காலத்துலேயும் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம கேர் பண்ணிக்கவே இல்லை. நம்ம அடிபடுற அடிபடாத வரைக்கும் நம்ம கேர் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தான் ச ஜப்பானில் சுனாமி வந்து சர்வசாதாரணமாக வரும். நம்ம அசால்ட்டாக இருப்போம். அப்படி கேள்விப்படாமல் இருந்தோம் அப்புறம் எப்போயாவது செய்தியில் வரும் ஜப்பானில் சுனாமின்னு சொல்லும்போது நம்ம அவ்வளோ நமக்கு ஒன்றும் வலிக்காது. நமக்கு ஒரே ஒரு சுனாமி தான் வந்துச்சு நம்ம நம்ம இந்தியாவில். நமக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்ப கா பழைய காலத்துலலாம் வந்துச்சா என்னன்னு தெரியல, அப்படி ஒரு வரலாறே இல்லாமல் ஒரு சுனாமி வந்துச்சு நமக்கு. அது இன்றைக்கி வரைக்கும் அந்த வடு மாறாமல் உட்காந்துருக்கு. அதனால பாதிக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாம் இருக்குது. நமக்கு எப்பயோ ஒரு தடவை ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது நம்ம அப்படியே சோர்ந்து போயிடுறோம். ஆனால் நிறையா நாடுகளில் புயல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அவங்க அப்படியே வீடு வீடெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும் புயல்னால என்ன நடக்கும். அடிக்கடி புயல் வர இடங்கள்லாம் வீடு வந்து ஒரு மாதிரி தற்காலிக வீடுகள் மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. மரத்தில் தான் அதிகமாக செட் பண்ணியிருப்பாங்க. திருப்பி போட்டுக்கிருவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியா வந்து இந்தியாவோட அந்த நிலப்பரப்பு சூழலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல பாதுகாப்பாக தான் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் நம்ம தமிழ்நாடு வந்து செம்ம பாதுகாப்பான இடம். இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து காலங்காலமாக தங்களுக்காக பணத்தை சேமிக்க தங்களை பார்த்துக்கிறணுன்னு வாழ்ந்ததுனால மட்டும்தான் நம்ம பேரிடர் காலங்களில் நம்ம கொஞ்சம் திணறி போகிறோம். அவங்க மக்களுக்காக இறங்கி வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு எந்த மாதிரியான சூழல்லையும் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும், நல்லா இருக்க முடியும். சரிங்களா?
இப்போ இந்த ஜோதிடர் அன்றே சொன்னார் ஜோதிடர், இன்றே சொன்னார் ஜோதிடர்னு அவன்லாம் கட்டி வச்சு அடிக்கணும் போல் இருக்குது. ஆல்ரெடி விஞ்ஞானிகள்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இவங்க என்ன பெருசாக வந்து பீத்துறாங்க. ரெண்டாவது, நீ இப்போ சாதாரண ஜனங்களும் உலகம் அழிய போகுது உலகம் அழிய போகுதுன்னு சொல்லுதுன்னு வச்சுங்க. ஜோதிடனும் அழிய போகுது, இவன்லாம் வந்து அனுமோகன்ற ஆள்லாம் வந்து சிலோன் அழிஞ்சு போயிருன்றான். தீவாக இருக்கிற இடம் கடல் மட்டம் கூடும்போது அழியிறது சகஜம். சுஜாதா எந்த எப்பயோ கதை எழுதி வச்சுருக்காரு. அந்த கதையில் வந்து சென்னை வந்து கடலுக்கு அடியில் முங்கி போகிறதா தான் கதை எழுதி வச்சுருக்காரு. இதெல்லாம் அறிவியல் காரணமாக, அறிவியல் அறி அறிவியல் ரீதியாக சொல்கிறோம்னா, அதாவது கடல் மட்டம் கூடுச்சுன்னா எல்லாமே தன்னால் நடக்கும். ரெண்டாவது வந்து மதுரையே ஒரு தட ஒரு காலத்தில் கடல் இருந்துச்சுன்றாங்க. இமயமலை இருக்கே, இமயமலை கடல் தான் இருந்துச்சான். இப்போ இன்றைக்கி அது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மலையாக மாறி இருக்குது. பூமி வந்து தட்டு தட்டாக தான் இருக்குது. பூமி வந்து முழு உருண்டை அப்படியே கவர் பண்ணி இல்லை, தட்டு தட்டாக இருக்கும்போது உள்ள நெருப்பு குழம்பு இருக்குது. அது வந்து இடிக்குது. அது வந்து அந்த நெருப்பு குழம்பு வேகமாக அப்படியே ஆக்டிவில் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தட்டுகள் நகரும்போது தான் நமக்கு நிலநடுக்கம்லாம் வருது. அது மாதிரி சில காரணங்களால் அந்த மலைகள்லாம் உருவாகுது. நிலப்பரப்பாக இருந்த இடம் அழிஞ்சு போய் கடலாக மாறுது. கடலாக இருந்த இடம் நிலப்பரப்பாக மாறும். இதெல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும், சரிங்களா? அதனால் தயவு செய்து ஜோதிடர்கள் பேசுகிறாங்கன்னு நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். தயவு செய்து ஜோதிடர்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிறதுக்கு எக்கச்சக்கமாக விஷயம் இருக்குது. இப்போ எனக்கு இந்த யூடியூப்பில் வர நிகழ்ச்சியில் நிறையா வந்து ஃபேக்காக, அதாவது இது இதெல்லாம் தேவையாட நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறையா இருக்குது. சினிமா பாட்டு எவ்வளோ வேணா கேட்கலாம், ஆடலாம், பாடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. அதனால தான் நானும் சினிமா பாட்டை வந்து நான் இது பண்ணிக்கிறேன், எனக்கே நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர்த்து ஜோதிடங்க வச்சுட்டு அப்புறம் ஊர் புறணின்ட்டு எவன் வாழ்க்கையில் எவன் எத்தனை பொம்பளைகிட்ட போனான், எவன் எத்தனை ஆம்பளைகிட்ட போனான், இந்த மாதிரி நியூஸ் பார்க்குறது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளோட அன்றாட கடமைகளை பார்க்கணும். கரெக்டாக அந்த வாழ்க்கையை பிளான் பண்ணி வாழணும். மிச்ச நேரம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு புத்தகம் படித்து பழகலாம், எங்கேயாவது நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போகலாம், நண்பர்களோட பேசலாம். இப்போ இந்த இடர்காலமே எதுக்கு வருது? மனிதாபிமானம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்றது தான். எதுக்கு எடுத்தாலும் அரசாங்கம் தான் வேலை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்காம நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, இப்போ நம்ம வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் ஒரு சாதாரண வீடு, அவங்க வந்து வேலைக்கே போக முடியல, கூலி வேலை பார்க்குறவங்க போக முடியலன்னா இங்கிட்டு ஒரு பணக்காரவங்க இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவலாம். நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அவங்கக்கிட்ட பணம் இல்லை. அப்போ அந்த நேரம் வெறும் சாப்பாட்டுக்கிட்ட, வேறு எதுக்கு அவங்கள வாழ்க்கையை ஒ ஒசத்துறக்காண்டி இல்லை. நம்ம ஏழை பணக்காரன்னு வித்தியாசமாக வாழ்கிறோம்ல, அந்த வித்தியாசமாக வாழும்போது ஒரு இடர்படுற காலத்தில் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும். சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுதோ, சின்னதாக ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு கொடுக்க முடியுதா, ஒரு ஒரு டீ பால், இல்லை ஒரு ஒரு வேளை சாப்பாடு போட முடியுதா, ஏதோ ஒரு ஹெல்ப்பு அந்த மனம் அவங்களுக்கு பண்ணோம்டா அந்த பொழுது திருப்பி கிடைக்காது. இது வந்து இந்த மாதிரி இடர்பாடு எப்பயோ தான் நடக்கும் வாழ்க்கையில், திருப்பி இனிமேல் எப்போ நடக்கும்னே தெரியாது நமக்கு. அதுக்காண்டி ரெண்டாவது ஜோதிடர்கள் அழிஞ்சிரும் ஒளிஞ்சிரும்னா எல்லா பையெல்லாம் கட்டி வச்சதை அடிக்கணும் ராஸ்கல்களை.
நீங்கள் வந்து யாருமே பயப்படாதீங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, யாருக்குமே ஒன்றுமே ஆகாதுங்க. சரிங்களா? லட்சம் பேர் இருக்கிறதுல கொஞ்சம் பேர் அழிகிறது வந்து அது சூழல் காரணமாக தான். அவங்க அவங்கள அந்த நிலமையிலே வச்சுருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் செய்ய முடியாது. காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்கவே ஏழைகள்னு ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களோட வாழ்கிற சூழல் வந்து அப்படி இருக்கிறதுனால அவங்களால அந்த மலையிலேருந்து தப்பிக்க முடியாமல் போயிடுது. அவங்க வீடுகள்லாம் அழிஞ்சு போயிடுது. உங்களுக்கே தெரியும், மண்ணில் தான் கிராமங்களில் இப்போ இப்போ தான் கிராமங்கள்லாம் டெவலப் ஆகிருக்கு. டெவலப் ஆகிருக்குன்னா சம்பாதிக்கிற குடும்பங்கள் தான் டெவலப் ஆகிருக்கு. சம்பாதி சம்பாத்தியம் இல்லாத குடும்பங்கள் அப்படியே தான் இருக்குது. மண்ணில் தான் வீடு கட்டுவாங்க. அப்போ பெரிய மழை தண்ணி தேங்குச்சுன்னா அந்த வீடு தாங்கவே தாங்காது. அதனால் அழியும் ஒளியும்னு எவன் சொல்கிறான்னா அவனை அவாய்ட் பண்ணுங்கள். தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். என்றைக்குமே என்னது, புயலுக்கு பின் அமைதின்னு ஒன்று இருக்குது. என்ன கெடுதல் நடந்தாலும் மனிதாபிமானமும் மனிதமும் இருந்துச்சுன்னா எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சு வெளியே வந்துடலாம். சரிங்களா? இயற்கை இடர்பாடுன்றது ரொம்ப ச நம்ம இன்றைக்கி பெட்ரோலு நிலக்கரிலாம் எப்படி வந்துச்சு? பெரிய பெரிய பூகம்பம் வந்து கொள்ள கொள்ளையாக விலங்குகளும் மனிதர்களும் பூமிக்கு அடியில் போய் அது இறுகி அது இதுன்னு நிறையா வேதி வினை ஆகி தான் நமக்கு பெட்ரோல் கிடச்சிருக்கு. நம்ம புழங்குற பெட்ரோல் வந்து மனிதன் விலங்கோட உடம்பு, அதுதான் நம்ம பெட்ரோல்னு புழங்கிட்டு இருக்கோம். இது அப்போ எவ்வளோ பெட்ரோல் நமக்கு கிடைக்கிது? அப்போ எவ்வளோ காலமாக பெட்ரோல் கிடைக்கிது? அப்போ அவ்வளோ பெட்ரோலுக்கு எவ்வளோ ஜீவன்கள் செத்து போயிருக்கும். அதெல்லாம் நம்ம என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கோமா? அதனால் இப்போ எவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி வேறு வந்திருக்கு. ஒரு மழை கிழ பெய்யுதுன்னா தன்னோட உயிரையாவது காப்பாற்றிக்கலாம். வீடு வாசலை காப்பாற்ற முடியாட்டாலும் நம்ம உயிரை காப்பாற்றிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம். அதனால் இவங்கெல்லாம் வானிலை ஆர ஆய்வாளர்கள்லாம் முன்னக்கூடியே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வருது அந்த மாதிரி வருதுன்னு சொல்ல தான் செய்கிறாங்க. என்ன முன்னாடிலாம் சொல்லுவாங்க, ஒன்றுமே நடக்காது. ரமணன் அவர்கள் இருக்கும்போதெல்லாம் பெரிய காமெடியாக இருக்கும். இப்போ யார் இருக்கான்னு தெரில. மழை பெய்யும்பாங்க, மழை பெய்யாது, அந்த மாதிரி நிறையா இருக்கும். இப்போ சொன்னால் சொன்ன மாதிரி நடக்குது, அவ்வளோதான். தயவுசெய்து ஜோதிடர்கள் பின்னாடி போகாதீங்க. அவங்க பயமுறுத்திக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அவங்க எதுக்குமே லாயக்கில்லை. பயமுறுத்துறதுக்கு காசு வாங்குறாங்க. உங்களுக்கு இங்கே யூடியூப்லேயோ டிவிலேயோ வந்து உட்காந்து பேசுகிறாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அவங்க நேரில் போய் சந்திச்சிங்கன்னா ஃபீஸ் வந்து செம்மையாக வாங்குவாங்க. அவங்க வாழ்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க ஜோதிடத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர மக்கள் நல்லதுக்காக கிடையாது. மக்கள் நல்லதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா உட்காந்து பயமுறுத்த மாட்டாங்க. சனீஸ்வரன் யாருக்கு கொடுப்பாரு, யாருக்கு எடுப்பார், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய என்ன ஜாக்கிரதை சொல்லுங்கள். நம்ம ஜாக்கிரதையாக இருந்தாலும் நம்ம ஒன்றுமே பிடுங்க முடியாதுங்க, ஒன்றுமே பிடுங்க முடியாது. அப்படியே எல்லாத்தையும் இறைவன் பேரில் போட்டுட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா, நான் ஜோதிடர் தான், நான் ஏதாவது பார்த்துட்ருக்கேன், நான் என்கிட்ட பஞ்சாங்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கஷ்டம்னு வர்றவங்களுக்கு மட்டும்தான் நான் பலன் பார்த்துட்டு இருக்கேனே தவிர டெய்லி உட்காந்து எந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கு எந்த அந்த வேலையை வச்சுக்கல. கிரகங்கள் சுழல்ன்றது இயற்கை. இப்போ சனி பெயர்ச்சுனா இந்த இது நடக்க போகுது அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சனீஸ்வரன் அந்த அந்த கிரகத்தை அப்படியே நிப்பாட்டிட முடியுமா? அந்த கோலை, சனின்ற அந்த கோலை வந்து ஏய் சுற்றக்கூடாது அப்படியே நின்றுக்கோ அப்படின்னு சொல்ல முடியுமா? சுழற்சின்றது இயல்பான ஒன்று இல்லையா? ம் இந்த பூமி ஒன்றும் டக்குன்னு இப்போ நம்ம வாழ்கிற பூமியாக ஒன்றும் மாறலை. அது ஒரு நெருப்பு பிளம்பாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து அப்புறம் சும்மாவே இருந்து அப்புறம் அதில் டைனாசர்லாம் வந்து சின்ன சின்ன அமீபா மாதிரி சின்ன உயிரினம் வந்து அப்புறம் டைனாசர்லாம் வந்து அப்புறம் எல்லாம் அழிஞ்சு போய் அப்புறம் சும்மா கிடந்து அப்புறமாட்டி மனுஷன் வந்து டைனோசர் வாழும்போது நம்ம வாழலை, சரிங்களா? அப்படி இந்த பூமியோட வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே எவ்வளோ இருக்குது, பேன் இருக்குது, எல்லாத்துக்கும் மில்லியன் ஆண்டு மில்லியன் ஆண்டுன்னு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் சும்மா இவங்க நேற்று ம பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளானாக இருந்துக்கிட்டு கண்டதை சொல்கிறாங்க. இது என் இது ரெண்டு பேருக்கு லாபங்க. அந்த யூடியூப் சேனல் இருக்குல்ல, கலாட்டா கிளிட்ஸ், கலாட்டா சேனலு, பிஹைண்ட் வுட்ஸு, இப்படி ஒரு ரெண்டு மூணு சேனல் வந்திருக்கு. எவன் ஓனர்னு தெரில, அவனும் நாசமாக போவான். நான் அதை தான் சொல்லுவேன். இந்த வந்து ஜோசியக்காரங்களை முதன்மைப்படுத்தி மக்கள்கிட்ட இதாக வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த சேனல்காரனும் சேர்ந்து நாசமாக போவான். ஏன் அவனுக்கு வேறு விஷயமே இல்லையா? ஏன் வேறு எதாவது பண்ண வேண்டியதுதானே வாழ்க்கையில் பிரயோஜனமா? பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. இவங்களுக்கு டெய்லி அந்த தீனி தேவைப்படுது, ஏதாவது ஜனங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒன்று ஆன்மீகம்னு போயிடுறாங்க, சாமி கோயிலுன்னு காட்டுவாங்க, இல்லாட்டி ஜோசியத்தை காட்டுறாங்க, இல்லாட்டி எங்கேயாவது நடந்த அசம்பாவிதங்களை காட்டுவாங்க, இல்லாட்டி நடிகர் நடிகை பேட்டியை காட்டுவாங்க. ஜோதிடர் மட்டும் இல்லை, அதை சார்ந்த அவனை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறான்ல, அவனும் நாசமாக தான் போவான். என்ன உங்களால் என்ன பயன் இருக்குது? ஜோதிடம்ன்றது உங்களை நீங்கள் உங்களை தேடி ஒரு ஜோ ஒருத்தர் ஜாதகத்தோடு வர்றாரு, அங்கே பலன் சொல்ல போகிறீங்க, அவ்வளோதான். இங்கே உட்காந்துக்கிட்டு நீ ஜாக்கிரதையாரு, நீ அப்படி இரு, நீங்கள் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, சிவன் மேலே ஆணையாக சொல்கிறேன், ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்த சனி இந்த சனின்னு யாருக்கெல்லாம் இருக்கோ பயப்படாதீங்க தயவுசெய்து. நீங்கள் இந்த சனியெல்லாம் இல்லாத நேரம் நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில். அதனால் என்ன நான் இது இவ்வளோ நாள் வரைக்கும் ராஜா மாதிரி இருந்தேன், இந்த இந்த சனினால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன், ஏழரை சனி வந்தனால அஷ்டம சனி வந்தனால மட்டும் தயவுசெய்து நினைக்காதீங்க. எந்த கிரகமும் உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. என்ன உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகங்கள் இருக்கிற நிலையை பொறுத்து அதோட பலம் பலவீனம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலம் பலவீனத்தை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை, அவ்வளோதான், சிம்பிள். அதை விட்டுட்டு கோச்சாரத்தெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட்டு படா படாதீங்க. நல்லா கோச்சாரத்தை கண்டுக்கவே மாட்டேன், அது இயல்பு. இந்த காலையில் சூரியன் உதிக்குது, சாயந்தரம் மறையுது, அதாவது உதிக்கிறது மறையுது நமக்கு தெரியும். நம்ம பூமி சுற்றுறனால அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குது. மற்றபடி சூரியன் அப்படியே தான் இருக்குது, உதிக்கவும் செய்யலை மறையவும் செய்யலை. ஆனாலும் திருப்பி நாளைக்கு மறுபடியும் நம்ம சூரியனை கிழக்க பார்ப்போம், அப்புறம் மேற்க பார்ப்போம். இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. இதுக்காண்டி இன்றைக்கி கிழக்க சூரியன் உதிக்கிறனால இந்த நல்லது நடக்கும், இன்றைக்கி உதிக்கிறனால இந்த கெட்டது நடக்கும்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அது ஒரு இயல்பான ஒன்று. அதே மாதிரி கிரகங்க கோள்கள் வந்து சு கோள்களின் சுழற்சின்றது இயல்பான ஒரு விஷயம். அது எப்படி சுற்றுதுன்னு ஆச்சரியப்படணுமே தவிர அதை வச்சுட்டு நம்ம ஆன்னு பய பயமுறுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா?
எந்த ஜோசியன் வந்து எண்ணத்தை வச்சு பயமுறுத்துறான்னா அந்த பலன் வந்து அவனுக்கே போய் சேரட்டும். நான் இன்றைக்கி சொல்கிறேன், சிவபெருமான ஆணையாக சொல்கிறேன், சிவபெருமானோட அந்த ஒரு பிரதிநிதியாக இருந்து சொல்கிறேன், ஜனங்களை பயமுறுத்துகிற ஜோசியன் நல்லாவே இருக்க மாட்டான். அவன் என்னெல்லாம் சொல்லி பயமுறுத்துறானோ அது அம்புட்டும் அவனையே போய் சேரட்டும், அவனோட தலைமுறை போய் சேரட்டும், அவ்வளோதான், வேறு வழி இல்லை.